அடைப்பு அப்படிங்கிறது வந்து அவங்க திடீர்னு ஒரு இறந்துடுறாங்க, அது எப்படி தெரியாமலே போயிடுச்சு அப்படிங்கிறதெல்லாம் வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உடலை பொறுத்தவரைக்கும் நமக்கு சொல்லும். You must listen to our body. கொஞ்சம் போனால் மூச்சு வாங்கும், டயர்டாக இருக்கும், இல்லைன்னா ஒரு மாதிரி லேசாக பாரம் கொடுக்கும், அது உட்காந்தோடனே சரியாக போயிடும். இது ஒன்றும் இல்லை, சரியாக ஒரு கேஸில் உட்காந்தோடனே சரியாக போய்டும். நம்ம என்ன நினச்சோம், சரி ஏதோ வந்திருக்கு போயிடுச்சுன்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். இதில் வந்து ரெண்டு வகையானது இருக்குது. ஒன்று வந்து படிப்படியாக படிப்படியாக இன்க்ரீஸ் ஆகுறது ஒன்று. இந்த படிப்படியாக இன்க்ரீஸ் ஆகிறது வந்து ஸ்டேபிள் ஆஞ்சினான்னு சொல்லுவோம். இப்போ நார்மலாக 1 கிலோமீட்டர் போவாங்க, ஆனால் அவங்க திடீர்னு ஒரு 500 அடி போன உடனே அவங்களுக்கு கொஞ்சம் மூச்சு வாங்க ஆரம்பிக்கும். எல்லாம் இங்கே பாரம் வரும், நெஞ்சு பகுதியில் எல்லாம் தாடை கீழே ஒரு பாரம் வர மாதிரி இருக்கும், இல்லை ஷோல்டரில் கொஞ்சம் லைட்டாக பெயின் வர மாதிரி இருக்கும், மூச்சு வாங்குறதா இருக்கும். இதெல்லாம் இருந்ததுனாக்கா உடனே நம்ம செக் பண்ணணும் இதனால் அப்படின்னு சொல்லிட்டு. இது வேறு காரணங்களால் வரும். ஆனால் இது வந்து இதயம் சார்ந்ததா இல்லையாங்கிறது ஒரு டிஎம்டி, ஒரு இசிஜி, ஒரு டிஎம்டி, ஒரு எக்கோ எடுத்தால் தெரிஞ்சிடும். அது இருந்ததுன்னா நம்ம அப்போவே உணவு கட்டுப்பாடு, தேவையான மாத்திரைகள், உடற்பயிற்சி, வாக்கிங் இதெல்லாம் செஞ்சு சரியாக போயிடும். அடுத்தது வந்து ஸ்டேஜ் 2 வந்து அந்த 500 அடிங்கிறது 100 அடியாக மாறிடும். 100 அடி போனாலே மூச்சு வாங்க ஆரம்பிச்சிடும். அப்போ நம்ம வந்து அடுத்த ஸ்டேஜ் அப்போது டெஸ்ட் பண்ணால் கூட நம்ம உடனே அதை பாதிப்பு வராமல் இது பண்ணிக்கலாம். ஸ்டேஜ் 3ங்கிறது வந்து 10 அடி இங்கேருந்து போய் குளித்தா கூட உங்களுக்கு வந்துடும். அது வந்து குளிஞ்சு இப்படி பண்ணும்போது இங்கே பெயின் வரும். சின்ன சின்ன வேலைகள் செஞ்சால் கூட பெயின் வந்துடும். அது வந்து தேர்டு ஸ்டேஜு. அப்போ பண்ணால் கூட நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடைப்பு இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். அடைப்பு இருந்ததுன்னா அதுக்கு என்ன வைத்தியமோ பண்ணிக்கலாம், சிகிச்சை செய்துக்கலாம். ஸ்டேஜ் 4 தான் ரொம்ப அட்டாக் மாதிரி வரும். இல்லைன்னா படுக்க தூங்க முடியாது, எல்லா டிஸ்டர்பன்ஸும் இருக்கும். அது லாஸ்ட் ஸ்டேஜ். அப்போ நம்ம வந்து அந்த ஸ்டேஜ் போகும்போது நம்ம காப்பாற்றுறது பெரிய சிரமமாக போயிடும். ஸோ இது வந்து ஸ்டேபிள் ஆஞ்சினா வந்து அன்ஸ்டேபிள் ஆஞ்சினா போயிட்டு அட்டாக் மயோகார்டியல் இன்ஃபார்க்ஷன் வருது. இன்னொரு இது வந்து அந்த கார்டியாக் அரெஸ்ட் நம்ம பார்க்குறோம்ல, அப்படியே பேசிக்கிட்டே இருந்தால் அப்படியே விழுந்தார், எப்படின்னா எழுந்திரிக்கலாங்கிறது.
டக்குனு.
இது வந்து எப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த கார்டியாக் மசில்ஸில் வந்து ஏதாவது இன்ஃபெக்ஷன், ஏற்கனவே இன்ஃபெக்ஷன் வந்துருக்கும், அதனால் அது வீக் ஆகிருக்கும். சடனாக வந்து அந்த மசிலில் தான் நம்மளுடைய கண்டக்டிங் சிஸ்டம் வருது. இந்த கார்டியாக் அரெஸ்ட் வர்றது வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அந்த கண்டக்டிங் சிஸ்டம் சொன்னோம் இல்லைங்களா, அந்த கரண்ட்டு போகிறது அது வந்து சடனாக ஸ்டாப் ஆகிடும். ஸ்டாப் ஆச்சுன்னா ஹார்ட் அப்படியே நின்றோம். நின்ன உடனே உங்களுக்கு வந்து பிரெயினுக்கு போகிறது, எல்லா உறுப்புக்கும் போகிற ரத்தம் அப்படியே நின்று போயிடும். அதெல்லாம் வித்தின் 5 மினிட்ஸ் நம்ம வந்து ட்ரை பண்ணால் காப்பாற்றுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நம்ம பதற்றத்தில் அதுங்க ஓடும் ஓடும் அதுக்குள்ளாரே வந்து ஸ்டாப் ஆகிடும். இது வந்து கண்டக்டிங் சிஸ்டத்தினால வரக்கூடியது கார்டியாக் அரெஸ்ட்டுன்னு சொல்கிறது. இந்த கார்டியாக் அரெஸ்ட்டு வர்றதுக்கு அவங்களுக்கு எப்படின்னாக்கா ஏற்கனவே அவங்களுக்கு வந்து நிறைய அந்த ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்றவங்களா இருப்பாங்க, மன அழுத்தம் அதிகமாக இருக்கிறவங்களா இருப்பாங்க, எல்லாம் ஓவர் ஒர்க் பண்ணுறவங்களா இருப்பாங்க. இந்த எக்ஸசைஸ் பண்ணணும் எல்லாமே எப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குன்னு நினைப்பாங்க.
எக்ஸசைஸ் வந்து வாக்கிங் போகிறோன்னு சொல்லிட்டாரு அப்படின்னா நான் டெய்லி பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. டெய்லி பண்ணணும்னு நினச்சி ஒரு நாள் இல்லைன்னா கூட அது வந்து அவங்க ஒரு 10 நாளைக்கு நினச்சிட்டு இருப்பாங்க, செய்ய முடியல செய்ய முடியல. இந்த ஒரு நாள் செய்யாத விட அது 10 நாள் நினச்சிக்கிட்டு இருக்கிறது it is not good for health. இப்போ ஒரு பிரபல நடிகர் ஒருத்தர் திடீர்னு நல்லா எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருந்து ஒரு ஆக்டிவ் பர்சன் இறந்த புனித் ராஜ் சார் இறந்துட்டார்.
புனித்ராஜ்.
அதெல்லாம் என்னென்னா நீங்கள் 3 மணி வரலும் ஒரு பார்ட்டி அட்டன் பண்ணியிருக்காரு, நல்லா ஃபாஸ்ட் ஃபுட் தான் இருந்திருக்கும். அப்புறம் காலையில் எழுந்துச்சி நல்லா சிவியர் எக்ஸசைஸ் பண்ணுறாரு. அந்த மாதிரி டைமில் பார்த்தீங்கன்னா போதிய இது அது கிடைக்காது. அப்போ நம்ம ஓய்வுன்னு தேவைப்படும் போது ஓய்வு கொடுத்தாகணும். பாடி சொல்லும், இன்றைக்கி நம்ம முடியாது, இல்லை இல்லை நான் இன்றைக்கி I should not miss my physical activity, நான் எக்ஸசைஸ் ஜிம்முக்கு போய் ஆகணும்னு போகும்போது ஹார்ட்டுக்கு ஓவர்லோட் கொடுக்குறோம். ஸோ அதெல்லாம் கொடுக்கக்கூடாது. அதெல்லாம் கொடுக்காம இருந்தோன்னா சரியாக இருக்கும். பாடி சொல்கிறத நாம் கேட்டுக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா 50% யார் டாக்டர்னா நம்ம தான் டாக்டர். நமக்கு தெரியும் இது இப்படி இருக்கும், இது நமக்கு போகலாம், இது ஒத்துக்காது, இது சாப்பிட்டா இது ஒத்துக்காது, இது சாப்பிட்டா எனக்கு வந்து அடுத்த நாள் எனக்கு வந்து தலை சுற்றுது. அதெல்லாம் நம்ம பார்த்து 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 தெரிஞ்சிட்டோம்னா பாதி இது நம்மளே சரி பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே தான் நம்ம டாக்டர்கிட்ட போகணும். டாக்டர்கிட்ட ஏர்லி ஸ்டேஜ்லேயே போயிடுறோம், கொஞ்சம் வலி தெரியுது, சுருக்கு சுருக்குங்கிறது பாரமாக இருக்குது, ரொட்டீனாக செய்கிற வேலை செய்யும்போது திடீர்னு அதை செய்யும்போது அடுத்து வலி வருது, போய் டாக்டர்கிட்ட காமிக்கிறோம். வேறு காரணங்களாலும் வரலாம். போயிட்டு பார்த்துட்டு ஒரு சின்ன சின்ன டெஸ்ட் எடுத்தாங்கனாலே தெரிஞ்சிடும். இல்லை ஒன்றும் இல்லை, it is not related to ஹார்ட்டுங்கிறாங்களா, அதுக்கு என்ன வந்து அது செஞ்சுட்டு சரியாக போயிடுது. இல்லை திருப்பி திருப்பி வருதுனாக்கா அடுத்த டெஸ்ட்டு, இல்லை சார் இந்த மாத்திரை சாப்பிட்டோம்னா சரியாக வரலன்னா ரைட், அடுத்து ஃபர்தராக ஏதாவது மைன்யூட்டாக ஏதாவது ஆரம்பிக்குதா, இல்லை இப்போ ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கிறதுக்கு வேறு டெஸ்ட் இருக்குது, அந்த டெஸ்ட் எடுத்து பார்த்து அதை சரி பண்ணிக்க போகிறோம். எப்படி இருந்தாலும் வந்து நம்ம உடம்பு சொல்கிறத பார்த்துக்கணும். இதுதான் மஸ்ட்டு அப்படின்ற மாதிரி எதுவுமே வச்சுக்கூடாது. டேக் it easy பாலிசின்னு வச்சுக்கணும், கேர்லெஸ் பாலிசியும் போயிடக்கூடாது. இது அப்படி ரெண்டுக்கு நடுவில் இருந்துக்கணும். ரைட், ஒரு வாரம் பரவாயில்ல, இந்த வாரம் ஹெவி ஒர்க்கு ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஏன்னா உடற்பயிற்சிங்கிறது ஒரு பார்ட்டு, உணவுங்கிறது ஒரு பார்ட்டு. இன்றைக்கி ஒரு பரோட்டா சாப்பிட்றோம், ஐயோ பரோட்டா சாப்பிட்டா பாய்சனுங்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு அதை பற்றி 10 நாளைக்கு ஃபீல் பண்ணுவாங்க. இந்த சாப்பிட்டதை விட அதுதான் ரொம்ப பாய்சன். அக்கேஷனலாக சாப்பிட்டோம் ஒரு ப்ராப்ளம் கிடையாது. Parotta is not a poison, it is a food. அதிகமாக சாப்பிடும்போது இதாக இருக்கும். அதான் நம்ம தமிழோட அழகான பழமொழிகள், ரொம்ப தமிழ் இல்லாத பழமொழி கிடையாது. அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு.
அதுதான்
அதே தான் எல்லாமே, ஆசையாக இருந்தாலும் சரி, உணவாக இருந்தாலும் சரி, உடற்பயிற்சியாக இருந்தாலும் சரி, மருந்துகளாக இருந்தாலும் சரி, அளவோடு இருந்தால் எதுவுமே ப்ராப்ளம் கிடையாது.
சார். இதய நோயாளிகளுக்குன்னு ஏதாவது பர்டிகுலராக உடற்பயிற்சி முறைகள் ஏதாவது இருக்கா சார்?
இதய நோயாளிகளுக்கு சொல்கிறீங்களா, இதய நோய் வராமல் இருக்கிறவங்களுக்கா?
இதய நோய் வராமல் இருக்கிறதுக்கும் சரி, இதய நோயாளிகள்.
இதய நோய் வராமல் இருக்கிறதுக்கு பெஸ்ட்டுனாக்கா வெரி சிம்பிள், பெஸ்ட்டு, சீப் வந்து வாக்கிங்.
Okay sir.
அதை ஏஜை பொறுத்து இப்போ நீங்கள் வந்து ஒரு 30 இயர்ஸ் ஜென்டில்மேன், உங்களுக்கு 30 இயர்ஸும்போது வந்து நீங்கள் கிராஜுவலாக நீங்கள் வாக்கிங், அப்புறம் ஃபாஸ்ட் வாக்கிங், அப்புறம் ஜாகிங். வாக்கிங் தான் best. Fast walking is the best. Cycling இருக்குது, ஸ்விம்மிங் இருக்குது.
Okay sir.
சார், இதய நோயாளிகள் தவிர்க்க வேண்டிய மற்றும் முக்கியமாக எடுத்துக்கொள்ள வேண்டிய ஃபுட்டு என்ன சார்?
இதய நோய்கள் வந்து எடுத்துக்கலாங்கிற உணவு வந்து உப்பு குறைவாக வச்சுக்கிட்டு சாப்பாடு. அந்த சாப்பாடில் 50% நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி போர்ஷன்ஸ் குறைச்சிக்கணும். அந்த 50% இதை வச்சுட்டு மீதியெல்லாம் வந்து கூட்டு, பொரியல், சர்க்கரை இல்லைனாக்கா ஃப்ரூட்ஸு, வெள்ளரிக்காய் சாப்பிட்லாம், கேரட்டை வந்து சேலட்டாக நிறைய சேலட் சாப்பிடணும், வெஜிடபிள் சேலட்டு.
ஓகே.
ஸோ கார்போஹைட்ரேட்ஸை குறைச்சிக்கணும். மெயின் இது வந்து கார்போஹைட்ரேட்ஸ் குறைச்சிக்கணும். கார்போஹைட்ரேட் வேணும், பட் அதனுடைய குவான்டிட்டி குறைச்சிக்கிட்டு வெஜிடபிள்ஸ் நிறைய சேர்த்துக்கணும். அவங்களுக்கு வந்து பாதாம் சாப்பிட்லாம், ஒரு 10 பாதாம் சாப்பிட்லாம், ஒரு 5 பிஸ்தா சாப்பிட்லாம். சுகர் இல்லைன்னா 2 டேட்ஸ் சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு வந்து they need protein and fat also. இதெல்லாம் வெஜிடபிள் ஃபேட்டு, அது ஒன்றும் ப்ராப்ளம் கொடுக்காது. சாப்பிடக்கூடாதுன்னு பார்த்தா வறுத்தது பொரிச்சது மெயினாக, பஜ்ஜி, போண்டா, வடை, பூரி மெயினாக கடையில் வந்து அதை சாப்பிடுவாங்க. எல்லாம் வாக்கிங் போவாங்க, வாக்கிங் போய்ட்டு வந்து கடையில் போய் ஒரு பொங்கல், ஒரு 2 வடை அப்படி சாப்பிடுவாங்க. அதெல்லாம் அவாய்ட் பண்ணிடணும். நம்ம நிறைய பேர் பார்க்குறோம், வாக்கிங் போவாங்க இப்போ ஹார்ட் பேஷண்ட்ஸு, போயிட்டு வந்துட்டு ஒரு கடையில் வந்து மார்னிங் ஒரு காஃபி அடி இது பண்ணுவாங்க, ஒரு 2 வடை, ஒரு பொங்கல், இல்லைன்னா பூரி இப்படி சாப்பிடுவாங்க. அதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். ஹோட்டல் சாப்பாடு மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிடணும். அதில் எண்ணெயில் ஊறுனது, வறுத்தது, பொரிச்சது சாப்பிடக்கூடாது. அப்புறம் அந்த சில்லி, மஞ்சூரியன் அதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அந்த நேரம் அதெல்லாம் வந்து நிறைய அந்த டேஸ்ட்டுக்காக போடக்கூடிய பொருள்கள் இருக்குது. அது எல்லாமே it is injurious to health. இதெல்லாம் அவாய்ட் பண்ணிடணும். ஹார்ட் பேஷண்ட்டு ஆல்ரெடி இருக்குது, மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்காங்கனாக்கா நான் சொன்ன மாதிரி நாம் சொல்கிறத நாக்கு கேட்கணும், நாக்கு சொல்கிறத நம்ம கேட்கக்கூடாது. நம்மளுடைய ஹெல்த்து நம்ம யாருக்கும் தொந்தரவு பண்ணக்கூடாது, நமக்கும் அவஸ்தைகள் வரக்கூடாது. அப்படின்னாக்கா உணவு வந்து கரெக்டாக இருந்துக்கணும். நிறைய வெஜிடபிள்ஸ் சாப்பிடணும், அதுக்கு ஈக்குவலாக ரைஸு, ரைஸ்க்கு ஈக்குவலாக வெஜிடபிள்ஸு, ஃப்ரூட்ஸ் அவங்க உடம்புக்கு தகுந்த மாதிரி, சுகர் இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி, சுகர் இல்லைன்னா அதுக்கு தகுந்த மாதிரி. இது வெரி சிம்பிள். ஃபாலோ பண்ணது ரொம்ப ஈஸி. ஒன்று வந்து அவங்களுடைய மனசு தான் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். Will power வேணும். என்னுடைய உடம்புக்காக சாப்பிடணும், not for doctor சேக், என்னுடைய பையனுக்காக இல்லை, என் ஒய்ஃப்காக இல்லை. என் உடம்பு நல்லா வச்சுருக்கணும், நான் ஆரோக்கியமாக இருக்கணும். முடிஞ்ச வரை என்னால் அவங்களுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடாது, எனக்கும் சிரமங்கள் வரக்கூடாது, உடல் சார்ந்த உபாதைகள் வரக்கூடாது. அதற்கான உணவு இது அப்படின்னு நினச்சிக்கணும்.